தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு எப்படி பராசக்தியாக மாறியது என சிவகார்த்திகேயனை பொளந்து கட்டும் சீமான் உறவுகள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இரண்டு மூன்று தினங்களாகவே இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறத நம்மால் கவனிக்க முடிகிறது. ஆனால் எது எடுத்தாலும் நம்ம பட்டுன்னு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் பொறுமை காத்துட்ருக்கோம். இருந்தாலும் கூட பொறுமை காக்கக்கூடாத ஒரு சில விடயங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட விடயம்தான் இது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பிராண்ட் பண்ணி இதை வைத்துத்தான் பிழைப்பை ஓட்டி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சியில் ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் என்ன செய்து கொண்டாலும் அதை பற்றி நம்ம கவலை இல்லை. ஆனால் அதனையும் தாண்டி பொதுமக்களுக்கு சென்றடைகிற மாதிரி பல வேலைகளில் நம்ம இதை மாதிரி எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு சொல்லி முற்படுகிற இந்த திருட்டு திராவிட கும்பல்களுக்கு தொடர்ச்சியாக பலரும் வந்து உதவுகிறாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களிடம் வளர்ந்து வரும்போது உதவின்னு வந்து நிற்கிற அத்தனை பேரும் வளர்ந்த பிறகு எங்கு ஆட்சி அதிகாரம் இருக்குதோ அங்கே ஓடி போய் ஒட்டிக்கிறதுங்கிறது வழக்கமாகவே இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் வளர்த்து விட்ட பல பேரில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் அவருடைய அனைத்து திரைப்படங்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் முன்பு போய் நின்று அவர்களுக்கான அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு நிறைய பேருக்கு இந்த படம் சென்றடையணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட நபர்கள் ஒருவர், ஆதரவு கொடுத்த நபர்களில் ஒருவர் அண்ணன் சீமான். சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அடுத்த திரைப்படமான புறநானூறு அப்படிங்கிற அந்த பெயரில் தான் அந்த படம் வந்து தயாராகிட்டு இருந்தது. சுதா கொங்கரா அவர்கள் வந்து இயக்கக்கூடிய அந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகவும் தமிழர்களை பற்றிய பல விடயங்களை எடுத்துரைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அந்த படத்தோட பெயரையே மாற்றுறாங்க. பெயரை மாற்றி என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேரடியாக வந்து சம்பந்தமே இல்லாமல் பராசக்திங்கிற ஒரு பெயரை வைக்கிறாங்க. பராசக்திங்கிறது எதுக்காக வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிவாஜி அவர்களை ஞாபகப்படுத்துவதற்காக அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் மற்ற விஷயத்தை பதிவு பண்ணுவதற்காக ஒன்றும் கிடையாது. பராசக்திங்கிறத ஒருத்தவர் எழுதினார், அதன் மூலம் வந்தாருன்னு சொல்லிட்டு இங்கே மிகப்பெரிய விஷயத்தை பேசிக்கிட்டு அதன் மூலியமாக வந்து சந்தோஷப்படக்கூடிய நபர்கள் இருக்கார்கள். அவர்களுக்காகவே இதுவும். மேலும் இது மட்டுமா போட்டு அடிக்கிறது காரணம் கேட்டிங்கன்னா, முக்கியமான காரணம் இப்போ தான் சொல்ல போகிறேன். அது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த புகைப்படத்தில் நிறைய வாட்டி கவனிச்சிருப்பீங்க. அது என்ன அப்படின்னா, அஞ்சாமை திராவிடர் உடைமை அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து தேவையே கிடையாது. ஒரு திரைப்படத்தை வந்து அவங்க வலுப்பெறுவதற்கோ அல்லது தமிழ் வெல்லும் இல்லை தமிழை பற்றி பேசக்கூடிய ஒரு திரைப்படத்தில் அது எதற்காக அஞ்சாமை திராவிடர் அப்படிங்கிற வர கேள்விங்கிறது ரொம்ப முக்கியமானது. முன்பு ஒரு காலத்தில் எல்லாத்தையுமே கடந்து விட்டு போனாலும் இப்போ தமிழ் தேசியம் மேலோங்கி வரக்கூடிய இந்த நேரத்தில் இந்த மாதிரி சின்ன விடயங்கள் எது பதிவு பண்ணி போட்டாலும் கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற இடத்துல தமிழ் தேசியவாதிகள் மிகப்பெரிய அளவிற்கு இப்போ ஒன்று கூடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது மகிழ்வாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இரண்டு மூன்று தினங்களாக இந்த திரைப்படத்திற்கு எதிராகவும் அதே நேரத்தில் அது எதற்காக அவங்க பதிவு செய்திருக்காங்கன்னு கூட நமக்கு தெரியும். இருந்தாலும் வேண்டுமென்றே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு வகையில் நம்மளை பற்றி நம்மளே பில்டப் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. அதற்கு உடனடியாக எதிர்ப்பு வருது அப்படிங்கிறது மிகவும் மகிழ்வான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த திரைப்படத்துடைய பெயரை மாற்றியதை குறித்தும் அதே நேரத்தில் திராவிடர் அப்படிங்கிறத ஒன்று பயன்படுத்தி ஒரு முதல் லுக் அந்த விஷயத்தை வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணியிருக்கிற இந்த நிகழ்வு குறித்தெல்லாம் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.